பாரத இந்து மகா சபா, அகில பாரத இந்து மகா சபா, இந்துக்களின் சாம்ராஜ்யம்.
அகில பாரத இந்து மகா சார்பில் ராஜராஜ சோழன் பிறந்தநாள் விழா. தஞ்சை மாமன்னன் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவை முன்னிட்டு அகில பாரத இந்து மகா சார்பில் மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் கும்பகோணம் உடையாளூரில் ராஜராஜ சோழன் நினைவிடத்தில் மாநில தலைவர் பாலசுப்ரமணியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் ஆலய பாதுகாப்பு பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்தபதி நடராஜன், மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன், மாவட்ட தலைவர்கள் தஞ்சாவூர் கராத்தே சங்கர், திருவாரூர் ஜேபிஎஸ், மயிலாடுதுறை சத்தியமூர்த்தி, புதுக்கோட்டை ரமேஷ், அரியலூர் மாவட்ட அமைப்பாளர் மாதவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.